எல்லாருக்கும் வணக்கம். எதுக்காக இந்த பொதுக்கூட்டத்தை கூட்டியிருக்கோம்னா,
ஏன் டாடி ஃப்ளோலான போச்சு, அப்படியே பேசுங்க.
பேசலாம்.
ஆ
ஆமாம், என்ன என் சேரை விட உன் சேர் ஒசரமாக இருக்குது, நீ தான் பெரிய ஆளுன்னு காமிக்கிறதுக்காக சிம்பாலிக்காக செட் பண்ணியிருக்கியா?
இல்லை டாடி, நான் ஐயோ நீங்க தான் மூத்தவங்க, எப்படி நாங்க?
அப்புறம் எதுக்கு இவ்வளோ ஒசரமாக சேர் போட்டிருக்க? நானே எவ்வளோ டவுனில் இருக்கேன். இறங்கு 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 முதல்ல.
சரி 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 கோச்சுக்காதியா விடுங்க.
இப்படித்தான் நம்ம அப்பப்போ அடக்கி இன்னும் ஏதோ உன்னை இந்த சேரில் உட்கார வச்சது யார்?
நீங்க தான் டாடி.
எவ்வளோ பேர் எதிர்த்தாங்க தெரியுமா?
ஆமா.
அவ்வளோ பேர் எதிர்ப்பை மீறி உன்னை உட்கார வச்சதுக்கு உன் வேலையை என்கிட்டே காமிக்கிறியா?
இல்ல இல்ல அப்படிலாம் நாங்க பண்ணுவோமா?
நான் தான் தலையில் ஏதாவது ஏறி போச்சா?
இல்ல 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 ஐயா
நான் தான், நான் இருக்கிற வரைக்கும் இங்கே எப்பயுமே நான் தான், நான் தானே.
நீங்க தான், நீங்க தான் எப்போதுமே நீங்க தான், நீங்க தான்.
அதை மனசில் வச்சு இதை பொதுக்கூட்டம்னு நம்ம சொன்னாலும் இதை ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறதுக்காகத்தான் இந்த கூட்டத்தையே போட்டது.
உங்களை தவிர நாங்க எதுவும் பண்ண மாட்டோம்.
இது நாள் வரைக்கும் எப்படி நான் தனியாக போராடிட்டு இருந்தேன், அதுக்கு அப்புறம் என்னால் போராட முடியலை, துணைக்கு தேவைப்பட்டது. நல்ல ஒரு ஆளாக நம்மால் செலக்ட் பண்ணுன்றதுனால தான் நம்மாலேயே செலக்ட் பண்ணி உட்கார வச்சேன்.
ஆமா, அது மக்களுக்கு எல்லாம் தெரியுமே.
ஆனால் இன்னைக்கு அவருக்கும் தனியாக போராட முடியலை.
சரி
இருந்திருந்தா தான் ஏதாச்சும் ஒன்று நடந்திருக்குமே. எலெக்ஷன் எல்லா எலெக்ஷன்லையும் நிற்கிறதே வேலையாக போச்சு. ஆனால் இந்த எலெக்ஷனில் இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. அதனால் இவருக்கு ஆதரவு, எனக்கு ஆதரவாக எப்படி இவர் இருந்தாரோ இவருக்கு ஆதரவாக இன்னொருத்தரை நான் கொண்டாந்து அவர் பக்கத்தில் உட்கார வைக்க போகிறேன்.
ம் டாடி இருங்க, எனக்கு ஆதரவா? எதுக்கு எனக்கு ஆதரவு?
அதெல்லாம் உனக்கு தெரியாது, நான் சொல்கிறத கேளு.
எனக்கு ஆதரவுனா யாரு வேணாம் டாடி.
ஓ நல்லதுக்காகத்தான் பண்ணுவேன். இதையெல்லாம் நம்ம வீட்டில் போயிட்டு விளாவரியாக பேசிக்கலாம்.
டாடி
சிரிச்சா மாதிரியா இங்கே பாரு, அப்படியே பார்த்துக்கிட்டு. அது யார் அப்படின்னா வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய யங் பிளட்டு ஒன்று நம்ம கூடயே இருக்கிறது தான். உனக்கு ரொம்ப தெரிஞ்சது தான்ப்பா அது.
டாடி தப்பு, இது ரொம்ப தப்பு.
அவர் நான் என்ன தப்பு என்ன தப்பு?
பிளட்டு வரக்கூடாது,
அவர் தான் தலைவர். கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்க. எல்லாரும் ஒத்துக்கிட்டா கை தட்டி.
இதெல்லாம் வேண்டாம், வேண்டாம் வேணாம் டாடி. இதெல்லாம்
வேண்டான்னா நீ என்ன தலைவர் பதவி உனக்கு வேண்டாமா?
தலைவரே நீங்க தான் தலைவருங்க, சரிங்களா?
இந்த பதவி உனக்கு எப்ப அதென்ன நீ சொல்லி நான் தலைவர்னு அவங்க தெரிஞ்சுக்கணுமா?
தலைவரே நீங்க ஆரம்பிச்ச கட்சி, சரிங்களா?
அவங்க தெரிஞ்சுக்கணுமா? அவங்க தெரிஞ்சுக்கணுமா?
அதெல்லாம் தெரிஞ்சுக்குவா எல்லாருமே. நீங்க ஆரம்பிச்ச காண்டி எல்லாம் சொல்லக்கூடாது.
இதெல்லாம் நீங்கள் பேச, நான் தான், இது ஏன் சொத்து, நான் உன்னைய சும்மா உட்கார வச்சு பார்த்துக்கத்தான் சொன்னேன்.
இது உங்க சொத்து இல்ல.
நீ பார்த்துக்கிற விதம் சரியில்லை.
அதுக்காக
இருந்திருந்தா நான் ஏன் இன்னொரு ஆளை கொண்டாந்து வைக்க போறேன்?
நான் நல்லா தான் பார்த்துருக்கேன். வேணா தொண்டர்கிட்ட கேளுங்க.
ஓ மேலே உனக்கு பிடிக்கலையா?
பிடிக்காம இல்ல டாடி, எனக்கு அதெல்லாம்
உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? உனக்கு பிடிக்கல, உனக்கு இது சரிப்பட்டு வரல இல்லை, நீ சொல்கிறத நான் கேட்கணுமா, நான் சொல்கிறத நீ கேட்கணுமா?
நீங்க சொல்றத நாங்க கேட்கிறோம், நாங்க எல்லாரும் அதான் கேட்கிறோம்.
அப்போ நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டேன்றிய.
ஆனா இது தப்பு டாடி.
உனக்குன்னு உள்ளுக்குள்ளேயே ஒரு கூட்டத்தை உனக்குன்னு உட்கார வச்சிருக்கியா?
உன்னைய பற்றி பேசுனாதான் கை தட்டணும்.
அப்படிலாம் இல்லை டாடி.
இப்போ அதை பார்க்குறவங்களாம் வந்து எனக்கு ஒன்றும் இல்லை, நான் வச்சிருந்த கட்சியிலேயே நான் ஒரு ஆள் இல்லை அப்படின்னு நீ சொல்கிறதுக்காக உட்கார வச்சிருக்கியா?
அப்ப அதெல்லாம் நீங்க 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 ஆரம்பிச்சது இல்லையே, அப்படிலாம் இல்லையே. கேளுங்க, வேணா தொண்டர்கிட்ட கேளுங்க,
அப்போ என்னை சொல்லவே விட மாட்டேன்றி, என்ன நான் அனௌன்ஸே பண்ணலையே.
விடுங்க. ஏன் சொல்றியா அத?
அப்போ அதை சொன்னா தானே கொண்டாந்து உன்னைய உட்கார வைக்கும் போது மட்டும் எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி தானே எல்லாரையும்.
ஆமா,
இந்த கட்சியை உன்னால் தனியாக நடத்த முடியாது, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இல்லை. இப்போ நான் கொண்டாந்து உட்கார வைக்க போகிறேன்.
யாரை கொண்டாந்து வைக்க போறியா?
அது வேற யாரும் இல்லை, ரொம்ப நம்பிக்கையான ஆள், அடுத்த தலைமுறைக்கு தேவையான ஒரு ஆளைத்தான் கொண்டாந்து நிற்க வைக்க போகிற.
அதான் யாருன்னு சொல்லுங்க.
அது வேற யாரும் இல்லை, என் பேரன்தான்.
ஏன்
என்ன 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 பேரந்தான்ற வேற யாரும் வெளியால கொண்டாந்து உட்கார வச்சாங்க?
வேண்டாங்கிறேன் அவரை. வெளியே நீங்க வெளியில கொண்டாந்து உட்காருங்க.
எதுக்கு எதுக்கு வெளியால எதுக்கு வெளியால கொண்டா எதுக்கு வெளியால உன்னைய கொண்டாந்து உட்கார வைக்கும் போது உனக்கும் ஒன்றும் தெரியாதுதான்.
நிறைய நிறைய முன்னோடி, நிறைய மூத்தவர் இருக்காங்க.
உட்கார வைக்கல, நீ கற்றுக்கல, எத்தனை தடவை உட்காந்து எம்பி ஆகலை,
தெரியாத? ஆமா, ஒத்துக்கிறோம், கத்துக்கிட்டேன். ஏங்க அவன் வந்து 4 மாசம் தாங்க ஆச்சு.
எத்தனை மாசமா இருந்தான் அவன், எவ்வளோ வருஷமா என் கூட இருக்கிறான், 4 மாசமா இங்கே தானே இருக்கிறான், இத்தனை வருஷமா வீட்டில் தானே இருந்தான்.
ஆமா,
அவன் யாரு? உனக்கு அவன் துரோகம் பண்ணிட போறானா? அந்த சின்ன உனக்கு இருக்க பிடிக்கலன்னா நீ போப்பா, நீ போ.
அப்படிலாம் பண்ண தலைவர அதெல்லாம் இதெல்லாம் இல்ல, இதெல்லாம் இல்ல.
யாப்பா இங்கேன்னு இல்லைப்பா, இங்கேன்னு இல்லைப்பா, யார் யாருக்கு இருக்க பிடிக்கலையோ போங்க கிளம்பி. யாரும் இங்கே இருக்க வேண்டாம். இங்கே நான் சொல்றதை தான் கேட்கணும்.
நீங்க சொல்றதான் கேட்கலாம்.
நான் சொல்றதை கேட்கறவங்க இங்கே இருந்து இப்பயும் இதுக்கு என் கண்ட்ரோலில் தான் இருக்கு.
ஆனா இது வேண்டாம், இது வேண்டாம்.
யாரும் வேண்டான்னா எந்திரிச்சு போங்க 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 போ போ. போல நீ போறேன்னா ஏன் போக மாட்ட?
இல்ல போக மாட்டேன். கட்சி ஏன் கட்சி இது?
ஏ நான் இப்போ சொல்கிறேன், அவர் தான் தலைவர். என்ன சொன்ன?
கட்சி ஏன் கட்சி?
ஓங்கட்சியா?
ஆமா, நீங்க உருவாக்குனீங்க.
நீ உருவாக்குனியா? நீ பாடுபட்டியா?
ஏங்க நீங்க நாளைக்கு மண்டே பண்ண நான் தானே பாத்துக்கணும்.
நீ உட்காந்துருந்தியா? நான் மண்டையை போ. அது நான் போனதுக்கப்புறம் நீ பார்த்துக்க, நல்லா பார்த்துக்குவ, நல்லா புள்ளையா இருப்ப, அப்ப நான் ஒழுங்காக பார்த்துப்பேன், விட்டு கொடுக்க மாட்டேன்னு நினச்சிட்டேன்.
அப்ப நான் அவர் நிக்கிறேன்.
நான் இருக்கும் போதே உன்னைய தலைவராக்குனேன்.
ஆமா,
நீ ஏடான்னா உன் கையில் நான் கொடுத்த கட்டையை வச்சு என்னையே அடிக்கிறியா, என் தலையிலே அடிக்கிறியல்ல? இதுக்காகத்தான் நான் கொண்டு வரேன். புரியுதா இல்லையா? பிடிக்காத போல உனைய தான் ஒருத்த என்ன புரிஞ்சு வச்சுடும்.
சரி, அப்ப எனக்கு புரியுது, அப்ப எனக்கு புரியுது, அப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு, அப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு. அப்ப நீங்க ஏன் என்னைய வந்து தலைவர் பதவி நீக்கிறதுக்காண்டி நீங்க முடிவு பண்ணிட்டீங்க.
உன்னைய நான் நீக்கலை, என்னைய நீ தூக்கி போட பார்க்குற.
அப்படி இல்லை,
அதுக்குதான். ஏய் இப்போ நான் சொல்கிற கேள், என்னைக்குமே இது என்னோடது, என் கட்சி, நான் தான் தலைவர். நான் சொல்கிறத தானே கேட்கணும்.
நீங்க உங்க நீங்க வேண்டாங்க, இதெல்லாம் வேண்டாங்க. பனையூருக்கு நீங்க வாங்க.
இதுக்கு மேலே இந்த மாதிரி
என் கட்சி என் அலுவலகம் பனையூர்ல ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கேன், நீங்க அங்க வாங்க. எல்லாரும் தொண்டர்களே அனைவருக்கும் கேட்டுங்க, பனையூருக்கு வந்துருங்க.
ஐயப்பா
அங்க நான் இருக்கேன், அங்க வந்து என்னை பாருங்க.
இங்கே இருக்கிறத விட இவன் பனையூருக்கு போகிறது தான் இன்னும் பிரச்சனை. போகிறவனெல்லாம் இன்னொரு ஆஃபீஸுக்கு போயிடுவேன், அதுதான் நடக்க போகுது.
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நான் இன்னொரு ஆபீஸுக்கு போறேன், இல்ல அடுத்த ஆபீஸுக்கு போறேன், எந்த ஆபீஸுக்கு போறேன். நீங்க வேணாம்னு சொல்லிட்டுல, போச்சு சொல்லிட்டுல.
என்கிட்ட பிரிஞ்ச போறியல்ல, போ போ, நான் உனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சி விட்றேன்.
ஆமா, நான் போறேங்க, நான் வேற கட்சி ஆரம்பிச்சிருக்கேங்க.
போ, போடா போடா.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தாடி கோப்பு. பனையூர் ஆஃபீஸ் முன்னாடி என்ன போர்டு மாட்டலாம்? இங்கு அப்பாவால் விரட்டப்பட்டவர்களுக்கு ஆதரவு கொடுக்கப்படும் அப்படின்னு போட்டுருவோமா? இல்லைப்பா, ஒரு சர்வீஸ் தானே, அப்படித்தானே பிரிஞ்சு வந்திருக்கு. அதாவது பாண்டிச்சேரியில் ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தில் பயங்கர சலசலப்பு, வளவளப்பு, கொலகொலப்பு, அப்புறம் இன்னும் சொரசொரப்பு ஏகப்பட்டது இருந்திருக்கு. ஆனால் இந்த எல்லா அப்புவையும் தாண்டி நல்லா மேடையில் வச்சு பெரிய ஐயா சின்ன ஐயாவை அப்பு அப்புன்னு அப்படி இருக்காப்புல, மூஞ்சியில் அடித்த மாதிரி சொல்லியிருக்காப்புல. புடிக்கலைன்னா போயிடு, ஒய் நீ ஏன் இருக்கிற, நான் ஒன்றும் இங்கே இருக்க சொல்லலையே. யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் உள்ளே இருந்தால் போதும், இல்லைன்னா யார் யாருக்கு பிடிக்கலையோ தயவு செய்து இன்னைக்கே கிளம்பி போயிடுங்க அப்படின்னு அவர் திரும்பி பார்த்துருக்காரு. என்னையவா போச்சுன்னா தகப்பா அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் அவர் பார்க்குறப்ப திரும்பி ஐயா ஒரு பார்வை பார்த்தாரு பாருங்க, இன்னும் கிளம்பலையா நீ போகிற மாதிரியே பேசுன அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது அங்கே ஆக்சுவலி அவங்க வந்து ஒரு பொதுக்கூட்டமாக போட்டிருக்காங்க. அதாவது 2024 வழி அனுப்பி வச்சுட்டு 2025 இனிமே நமக்கு நல்ல காலமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ஒரு பொதுக்கூட்டம். பொதுக்கூட்டம் பொறுமல் கூட்டமாக மாறி போயிடுச்சு. மனசுல இத்தனை நாளாக வீட்டுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு இருந்ததை இன்னைக்கு வெளியிலேயே வச்சு அடிச்சிருக்கிறார் ரெண்டு பேரும். வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு ஃபீலிங், அது அவங்களெல்லாம் பார்க்குறப்போ ஒரே குடும்பமாக இருந்து நம்ம வெளியில இல்லை, நம்ம வந்து ஒரு வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு நினப்பு அவங்களுக்கு வந்திருக்கலாம் இல்லையா? ஆனால் இதை போய் அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னு வைங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கே இருந்தவங்க சார்ந்தவங்க அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, உடனே ஓடி வந்துடுவீல்ல, உங்களுக்கு நாங்கள் அடிச்சுக்கிட்டா உங்களுக்கு அவ்வளோ கொண்டாட்டமாடா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதும்பா. சார் வெளியில் வீடியோவே வந்துருச்சு சார், நீங்கள் என்ன வீடியோ வரைச்சாலும் இல்லை நீங்களும் ஐயா அமித்ஷா மாதிரி ஏதாவது சொல்ல போறீங்களா? இது வந்து ஒரு ஏஐ வந்து பண்ண வீடியோ, இது ஆக்சுவலி எங்கள் வீடியோவே கிடையாது. இல்லாட்டி இன்னொன்று கூட டாக்டர் சொல்லலாம், சின்ன டாக்டர் சொல்லலாம், அவருக்கு சுகர் அதிகமாயிடுச்சு, பிபி அதிகமாயிடுச்சு, அதனால அவரையும் மறந்து அவர் என்ன பேசினார்னு அவருக்கே தெரியலை சொல்லலாம். சொல்ல முடியாது, யாருக்கு தெரியும்? நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நாங்கள் ஏற்றுக்க போகிறோம். ஆனால் இதில் இன்னும் சில பேருக்கு ஒரு கோபம், ஏண்டா இங்கே ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, காலையிலேருந்து நடந்துச்சு, அப்படியெல்லாம் ஒரு பயலும் கண்டுக்கலை, கடைசி நேரத்தில் அவங்க அப்படி இப்படி கொஞ்சம் பேசினாங்க, அடிச்சுக்கிட்டாங்க, வாயால் சண்டை போட்டுக்கிட்டாங்க, அப்போ மட்டும் உடனே பீட்டு நிமிஷத்துக்கு ஒன்று போடுறீங்களடா சார், அதுல எல்லாம் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை சார். உண்மை அதுதான்.
ஏன்னா ஏற்கனவே பேசுறது, அதுல என்ன பேசியிருக்க போறாங்க? நாம தனி கட்சி அமைப்போம், ஐ மீன் தனி கூட்டணி அமைப்போம், நம்ம தலைமையில கூட்டணி அமைப்போம், அது இல்லாம நம்ம கண்டிப்பா 2026 யாருன்னு ப்ரூவ் பண்ணுவோம், நம்ம தயவு இல்லாம வேற யாரும் இங்க வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியே பண்ண முடியும், அதைத்தானே பேசுவோம். இதைத்தான் காலகாலமா கேட்டுக்கிட்டு இருக்கோமே. ஆனா இது மேட்ரு ரொம்ப புதுசா இருந்துச்சு. அதனாலதான் பயங்கரமா ஃபயர் ஆகி பத்திக்கிட்டு போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். நினைச்சு பாருங்க, இது மட்டும் அவ்வளவு தூரம் பேசுறதா இருந்தா ஏன் இதை வந்து உட்கார்ந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க? இப்ப ஐயா அமித்ஷா நாடாளுமன்றத்துல எவ்வளவோ பேசினார், அது ஏற்கனவே ஐயா பேசுனதுதான். ஐயா அம்பேத்கர் இழுத்து உள்ள விடல, அதுக்கப்புறம் தானே ஒட்டுமொத்த நாடே துண்டு துண்டாக்குச்சு ஐயாவை. அதே மாதிரிதான் இங்கேயும், இங்க இதுக்கு முன்னாடி ஐயா வேறையா கோச்சுக்கிட்டு வேறையா போறேன்றாப்புல. எல்லாரும் இனிமே எனக்கு பனையூர் வந்து பாருங்க, பனையூருக்கு வாங்கன்ட்டார். நான் இங்க ஆபீஸ் இருக்கு, அங்கே உள்ளுக்குள்ளேயே அவரு மைக்கை தூக்கி அப்படி டொப்புன்னு போட்டாரு பாருங்க, அங்கனுக்குள்ளேயே தெரிஞ்சு போச்சு. ஆனா உண்மையிலேயே ஐயா ராமதாஸ் நினைச்ச மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஏன் அப்படின்னா கைதட்ட கேட்டு வாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல ஐயா அவனுக்குள்ள உட்கார்ந்துருக்காரு. ஏன்னா அவருக்கு மனசு வருத்தப்படும்ல. அவர் ஒரு முடிவு, நிறுவன தலைவர், அவர் என்ன அப்படி அந்த முடிவு எடுத்தார்னா ஒன்றும் கிடையாது. வெளியால யாரையாவது கூட்டிட்டு வந்தா தானே வருத்தப்படணும். எல்லாம் ஒரே பிளட்டு தானே. ஆனா ஒரே பிளட்டையே நம்ப முடியாத அளவுக்கு இருக்கிறாரு ஐயா அன்புமணி. ஏன் அவர் மேல இவருக்கு அவ்வளவு பயம்னு தெரியல. அவரோட சொந்த அக்கா பையன் தானப்பா. அக்கா பையனை உள்ள விழுந்து உள்ள கூட்டிட்டு வந்ததுக்கு ஆட்டுல ஏதோ தொழா மாதிரி துள்ளுறாப்புல, ஓட்ட விழுந்துச்சு போல ஆட்டுல. அக்கா பையனை கூட்டிட்டு வர்ற அப்படின்னு, அதாவது அவரோட மகள் வழி பேரன் அவர் வந்து முகுந்து அவரை மாநில இளைஞரணி தலைவராக ஆக்குறாப்புல. ஆனா அதுக்கு ஐயா அன்புமணி இடையில வந்து குறுக்க விழுந்துட்டாரு. போப்பா பண்ணுப்பா பண்ணு, என்னைய தாண்டி உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணு அப்படின்ற மாதிரி ஐயா குறுக்க விழுந்துட்டார். அவர் கோபம் நியாயமானது. ஏன்னா 4 மாசம் தான் இருந்துச்சு. அவனுக்கு என்ன தெரியும் அந்த பயலுக்கு, சின்ன பயலுக்கு அவர் சொன்னது. அவரை கொண்டு போய் உட்காந்து இங்க தலைவராக்கணும்னு நினைக்கிறியா? உங்க இஷ்டத்துக்கெல்லாம் முடியுமா? இது என்ன சர்வாதிகாரமா? அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி மேடையிலே சொல்லிட்டாப்ல. கண்டிப்பா இதை வந்து ஐயா வீட்டில் டிஸ்கஸ் பண்ணாம இங்க வந்திருக்க மாட்டாரு, ஏற்கனவே சொல்லாம இருந்திருக்க மாட்டாரு, ஏற்கனவே சொல்லியிருப்பாரு, எல்லாம் பண்ணியிருப்பாரு. இருந்தாலும் அவர் அங்கே அதை ஒத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டாரு. நீங்க இதை சொல்லக்கூடாது அந்த கண்டிஷன்ல தான் ஐயாவை மேடைக்கே கூட்டிட்டு வந்திருப்பாங்க. மேடையில கூட்டிட்டு வந்தோட இப்ப நான் சொன்னா என்ன செய்வேன் அப்படின்ற மாதிரி ஐயா சொல்லி விட்டாப்புல. அவரு உடனே ரியாக்ட் ஆயிட்டார், முடியாது. ஆனா இப்ப பார்த்தாங்க இங்க இது முடியுது முடியல, அவர் தான் தலைவர், அதெல்லாம் வேற. அவர் ஒரு வார்த்தை சொன்னார், இந்த கட்சி என்னோடது, நான் தான் இங்க எதுவாக இருந்தாலும் முடிவெடுப்பேன். அது முடியாது, கட்சி வேணா உங்களோட தான் இருக்கலாம், ஆனா கண்ட்ரோல் பூரா அவரோடது. உண்மை அதுதான். ஐயா அன்புமணி இதுக்கு முன்னாடி ஒரு பேச்சுக்காக வந்து, அதாவது அரசியல் புரசல வெளியில தெரியாம இருந்துச்சு. இப்போ உள்ளுக்குள்ள இது வரைக்கும் அப்ப நம்ம கேட்ட செய்தியெல்லாம் உண்மைதான். அப்ப அப்பா மாக்கா ரப்பா மாக்கான்னு வந்து பிரிஞ்சிருக்கு. அதனால அப்பா மாக்கா ரப்பா மாக்கான்ட்டு அன்புமணி பாமக ராமதாஸ் பாமக அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக வந்து பிரிஞ்சு இருக்கிறது உண்மைதான். இதில் இப்போ யார் இங்கே பெரிய ஆளு? அந்த இது சொல்லுவாங்க இல்லை, அவன் பிச்சைக்காரன் வந்து கேட்குறப்ப சோறு இல்லைன்னு சொல்லி மருமக சொல்லிட்டு போயிடும். அப்போ மாமியார்காரி அவன் என்னத்தை சொல்கிறது, இந்த வீட்டுக்கு நான் தான் ஓனர், நான் சொல்கிறேன் சோறு இல்லை கிளம்பி போ அப்படி இல்லை. அதே மாதிரி தான் இப்போ அதே அவங்களுக்குள்ள ஐயா சொல்கிறத ஏற்றுக்கிறதா ஏற்றுக்க கூடாதா? நான் ஏற்றுக்க மாட்டேன்ட்டார். ஆக்சுவலி உள்ளுக்குள்ளே ஒரு புகஞ்சுக்கிட்டு இருந்தது, இன்னைக்கு வெளியிலேயே வெட்ட வெளிச்சமாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. அணைக்க ட்ரை, இது ஒன்றும் பெரியது இல்லை, அவங்க வீட்டில் அவங்களுக்குள்ள அப்பா பிள்ளைக்குள்ள சண்டை தான் இது. ஒன்றும் கட்சி சண்டை இல்லை நீங்கள் நினச்சிடக்கூடாது. அது அவங்க ரெண்டு பேருக்கு இடையில உள்ள சண்டை. நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா, நான் சொல்கிற ஆளை நீ கேளு, நான் சொல்கிற ஆளை நீ சேரு, நான் சொல்கிற ஆளை நீ விளக்கு, கிட்டத்தட்ட அதுதான். அவருக்கு ஐயா ராமதாஸுக்கு ஒரு கவலை, நாம் இருக்கிறப்பயே நாம் தூரம் இவ்வளோ தூரம் உருவாக்கி வச்ச கட்சி நமக்கு மரியாதை இல்லாமல் இருக்கு, நம்மளை மீறி எல்லாம் நடக்குது, நம்ம சொல்றது எதையும் செய்ய மாட்டேங்கிறாங்களேன்னு ஒரு நினப்பு. அந்த நினப்பு இன்னைக்கு வெளியில வந்துருச்சு, அவர் வாயாலேயே வந்துருச்சுன்னு வைங்கள. அதே நேரத்தில் ஐயா anbumani ramadoss தான் ஆக்சுவல் ஓனர். இப்போ அவர் வந்து பழைய ஓனர், இவர் இப்போ புது ஓனர். இந்த ஓனர் சொல்கிறது தான் எல்லாரும் இப்போ கேட்பாங்க. ஐயாவோட காலமெல்லாம் போச்சு. ஐயா ராமதாஸ் உழைச்சாரு தான், இதை உருவாக்குனார் தான், இதுக்காக நிறைய பாடுபட்டிருக்காரு தான், கட்டி காத்து கொண்டாந்து கையில் தூக்கி கொடுத்துருக்காரு தான், கொடுத்தாச்சு. கட்டி கொடுத்ததோட பொண்ணோட மேட்ரு ஓவர். அதே மாதிரி கட்சியை கையில் அவர் தலைவர் ஆக்குனதோட கட்சி மேட்ரு ஓவர். வரலாம் போ. இப்போ ஐயா வந்து அந்த கட்சிக்கு ஒரு சனாதிபதி மாதிரி ஐயா ராமதாஸ், அவ்வளவுதான். வரலாம் போகலாம், ஷோகேஸ் கை காட்டலாம். அவர் ஒரு பிராண்டாக வச்சிருப்பாங்க, அதை ஒரு லேபிள் ஓட்டுறதுக்குன்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. மற்றபடி இதில் உள்ள எல்லா டிசிஷனும் கையெழுத்தில் ஆரம்பித்து கட்சி சின்னத்தில் ஆரம்பித்து அது அத்தனையும் ஐயா anbumani ramadoss கையில் தான் இருக்குது. அவரை வந்து இவர் கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ணவும் கூடாது. அவருக்கு ஒரு ஆசை இருக்கலாம், நான் அதாவது நம்ம இருக்கிறப்பயே இதை நம்ம செஞ்சு விட்டு போயிடணும் நம்ம பேர பிள்ளைக்கு. ஏன்னா போனதுக்கப்புறம் இங்கே எப்படி நிலைமை இருக்கிறப்பயே இப்படி இருக்குது, போனதுக்கப்புறம் நிலைமை எப்படி கட்சியில் வச்சுருக்காங்களோ இல்லை வெளியில் தள்ளி கதவை சாத்துறாங்களோ அப்படின்றதெல்லாம் ஐயா மனசுக்குள்ளே இருந்திருக்கலாம். அந்த கவலையெல்லாம் கொஞ்சம் செக்யூர் பண்ணி வைப்போமேன்றதுக்காக இதை வந்து செஞ்சிருக்காப்புல. செஞ்சது செய்வினை ஆகி போச்சு. இப்போ பனையூர் ஆஃபீஸ்க்கு நான் தனியாக ஓப்பனாகவே சொல்லிட்டாப்புல, இனிமே இவர் கூட என்னால் ட்ராவல் பண்ண முடியாது. இது வரைக்கும் வெளியில் வேற கட்சிக்கே வந்து அடிச்சுக்கிட்டாங்க, இப்போ சொந்த கட்சிக்குள்ளேயே ரெண்டு பேரும் சிரிக்கிறதுக்காக சொல்லலை, இது எல்லா இடத்துலையுமே வரக்கூடிய ஒரு நிகழ்வு தான். அதான் இந்த ரெண்டு கத்தியும் பாகல்ல ஒரே ஒரே இப்போ அது பழைய கத்தி ஆகிப்போச்சு. இந்த கத்தி நல்லா சாணம் புடிச்சு கூர்மையாக குழு குழுன்னு இருக்குது. இப்போ இந்த கத்தி வந்து அந்த கத்தியை வெளியில் தள்ளி விடுறது நியாயம்தான். அதுலலாம் யாரும் உள்ளே போயெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து இவ்வளோ ஓப்பனாக இருந்திருக்க வேண்டாம் அப்படின்றது தான் வந்து எல்லாரோடது இப்போ தெரிஞ்சு போச்சு. இப்போ பல பேர் என்ன சொல்கிறாங்க, இப்போ மாற்றி மாற்றி என்ன இது வரைக்கும் ஒரு பட்டியாக இருந்தது, இப்போ குட்டி குட்டி பட்டியாக அவங்க சொல்கிறாயேவா, நான் சொல்லலை. அதுக்கு தானே இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கிய, வருமானம் பத்தலை தனித்தனியாக பிரிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க போயிருக்காங்க. இப்போ ஆனால் இதெல்லாம் வந்து நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா வெளியில் பிரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஒருவேளை ஐயா சொன்ன மாதிரி தனியாக பிரிஞ்சு எல்லாரும் என் பக்கம் வாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாக பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை வெறும் இளைஞரணி தலைவராக இருக்க போகிறவர் ஒரு பாமகவுக்கு முழு தலைவராகவே ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி அந்த முடிவுக்கு அவரும் போக மாட்டார், இவரும் போக மாட்டார். 99%. இப்போ வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணிப்பா, சொல்ல முடியாது. திடீர்னு மருமக பிள்ளையே வந்து என்னால் நீங்களும் மாமாவும் அடிச்சுக்க வேண்டாம், நீங்கள் மாட்டுக்கு இருங்க, நான் மாட்டுக்கு ஒரு ஓரமாக கட்சியுடைய கடைக்கோடி சொல்கிறேன்னா இருந்துட்டு போயிடுறேன், எனக்கு எப்போ தகுதி வருதோ அப்போ நான் உள்ளே வரேன் சொல்லலாம், சொல்ல முடியாது. என்ன நடக்கு அது அவங்களுக்கும் நடக்கிறது. பட் இருந்தாலும் ஒரு பெரிய மனுஷன் சொல்லியிருக்காரு, அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட நீங்கள் எவ்வளோ வேணாலும் சண்டை போட்டுருக்கலாம். இவ்வளோ ஓப்பனாக போட்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே ரெண்டாவோ நாலாவோ பாமக பிரியறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஒன்றுமே கிடையாது. நன்றி.